எனக்கு பொறாமைலாம் இல்லை, ஆனால் லைட்டாக கொஞ்சம் பொறாமை தான். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நம்ம india சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணவுடனே pakistan செம காண்டில் இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு காண்டில் இருக்காங்க அப்படின்றது அவங்க பண்ணுற வேலைகள் மூலமாகவே தெரியுது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் pakistan அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம india சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணிட்டாங்கன்னொடனே அந்த சமயத்தில் நம்ம இந்திய ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர குஷியில் வந்து இருந்தோம். ஆனால் அதே சமயத்தில் இப்போ நம்ம இந்திய ரசிகர்கள் எல்லாருமே pakistan மேலே செம்ம கடுப்பில் வந்து இருக்கோங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க பண்ண வேலை வந்து அப்படி. நம்ம india சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணவுடனே கப்பு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு செரமோனி ஃபங்க்ஷனில் எல்லா அஃபிஷியல்ஸுமே கலந்துக்கிட்டாங்க. நம்மளோட பிசிசிஐ ஸ்டாஃப்ஸ் கலந்துக்கிட்டாங்க, நியூசிலாந்தோட ஸ்டாஃப்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க, எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு ஃபங்க்ஷனில் பிசிபி சீஃப் வந்து கலந்துக்கவே இல்லைங்க. இதுதான் நம்ம எல்லாத்துக்கும் ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை pakistan தானே வந்து நடத்துனாங்க. அப்படி இருக்கும்போது நியாயப்படி அவங்க தானே நம்ம இந்தியாவுக்கு வந்து கப்பு கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க யாருமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கவே இல்லைங்க. இப்போ இதுக்கு தான் இந்தியர்கள் எல்லாருமே பயங்கரமாக விளாசி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே வேற நாடு கப்பு வின் பண்ணியிருந்தா நீங்கள் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்காமல் இருந்திருப்பீங்களா? india கப்பு வின் பண்ணிடுச்சுன்னு சொன்னோடனே உங்களால் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்துக்க முடியல. இதனால தான் உங்கள் சைடில் எந்த ஒரு ஸ்டாஃப்ஸுமே இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணாம விட்டுட்டீங்க, நீங்கள் பண்ணது நியாயமா அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு pakistan தரப்பில் இப்போ என்ன விளக்கம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்பா பிசிபி சீஃபாக இருக்கிற நவீக் வந்து பிசிபி சீஃபாக மட்டும் இல்லை, அவர் இன்டரிம் மினிஸ்டராகவும் வந்திருக்காரு. அவருக்கு பல ஷெடியூல் வந்துருந்துச்சுப்பா, இதனால தான் இந்த ஃபங்க்ஷனில் வந்து அட்டன் பண்ண முடியல, india சொல்கிற மாதிரி வேற ஒன்றும் காரணம் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து கேட்கும்போது நம்ம மனசில் என்ன தோணுது அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கிற உள்நாட்டு பிரச்சனைக்கு அவங்களோட ஷெடியூல் வந்து பிஸியாக தான் வந்திருக்கும். மாற்றி மாற்றி பிரச்சனைகளை வந்து சமாளிக்கணும், இது மாதிரி எக்கச்சக்கமான பஞ்சாயத்து வந்து இருக்குது. இதை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். சரி, இன்டரிம் மினிஸ்டர் தானே வந்து பிஸியாக இருந்தார், பிசிபி போர்டில் இருக்கிற எந்த ஸ்டாஃப்ஸுமேவா ஃப்ரீயாக இல்லை? வேறு ஏதாவது ஒரு ஸ்டாஃபை வந்து நீங்கள் அனுப்பி வச்சுருக்கணுமா இல்லையா? யாருமே ஃப்ரீயாக இல்லாமல் எல்லாருமே பிஸியாவாக வந்திருந்தாங்க. அவ்வளோ தூரமாக நீங்கள் பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு பல பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு பிசிபியை பயங்கரமாக விளாசி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதில் என்ன விஷயம்னா, இவ்வளோ பெரிய தப்பை pakistan வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள ஒரு சில பேர் பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்துட்டு, எப்பா இந்த விஷயத்தில் pakistan மேலலாம் எந்த தப்பும் இல்லை, india தான் பாகிஸ்தானை இன்வைட் பண்ணாமல் விட்டுட்டாங்க, அதனால தான் pakistan ஸ்டாஃப்ஸ் யாருமே இந்த ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கல அப்படின்னு ஒரு சில பேர் உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது எப்படி தான் இந்த மாதிரி மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாங்கன்னு தெரியல. இங்குள்ள ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானோட முன்னாள் கிரிக்கெட் வீரரான ஷோயப் அக்தரே பிசிபியை பயங்கரமாக விளாசி தள்ளியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் தானே வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து நடத்துனீங்க, நீங்கள் நடத்துனா மரியாதையாக என்ன பண்ணியிருக்கணும், இந்தியாவுக்கு நீங்கள் தானே உங்கள் கையால் கப்பு கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் எந்த பிசிபி ஸ்டாஃப்ஸுமே கலந்துக்கலையே, இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? உண்மையிலே pakistan பண்ணுற வேலை எனக்கு பெரிய மனவேதனை வந்து ஏற்படுத்துது. இனிமேலாவது தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறோம் அப்படின்னா நம்ம வந்து மரியாதையாக நடந்துக்கணும், அது மாதிரி நீங்கள் நடந்துக்கிறதே இல்லை அப்படின்னு ஷோயப் அக்தரே பிசிபியை அந்த மாதிரி விளாசி தள்ளியிருக்காரு. ஆனால் அப்படி இருக்கும்போது இங்குள்ள ஒரு சில பேர் india மேலே தான்ப்பா தப்பு, india கப்பை வின் பண்ணிட்டு ஆணவத்தில் ஆடுறாங்க அப்படின்னு எப்படி தான் மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாங்களோ தெரிலங்க. ஆனால் பாகிஸ்தானையும் குறை சொல்லி குத்தமே இல்லைங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரிய மனக்கோட்டை வந்து கட்டியிருந்தாங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபி கப்பு வின் பண்ணுறோமோ இல்லையோ இந்தியாவை வீழ்த்திடணும், அது மூலமாக நம்மளோட பாப்புலாரிட்டி வந்து கெயின் ஆயிரும்னு நினச்சாங்க. அதுலேயே வந்து அவங்களுக்கு மைனஸ் ஆகி போச்சு. நம்ம india பாகிஸ்தானை வந்து வீழ்த்திட்டோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, india ஃபைனலுக்கு போகக்கூடாது அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல் வந்து நம்ம நாட்டில் நடக்கும் அப்படின்னு இன்னும் வந்து ஆசை ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆசையிலையும் மண்ணள்ளி போடுற மாதிரி நம்ம india வந்து ஃபைனலுக்கு வந்து போயிட்டோம். இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ஏற்றுக்கவே முடியல. இதையெல்லாம் தாண்டி கப்பை வின் பண்ணது ரொம்ப பாகிஸ்தானை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிருச்சுங்க. இதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம india மேலே pakistan இந்த மாதிரி வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.